அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ரெயின்போ டீமோட தீபாவளி சீட்ல இருக்கோம். மூன்றாவது மாத சீட்டு இன்னைக்கு குலுக்கல். சரியா? என்னெல்லாம் இந்த மூணாவது மாதத்துல கிடைக்க போகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஜாக்பாட் இருக்கு, அதுக்கப்புறம் சூப்பர்வான ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒருத்தருக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு கிச்சன் செட், பிளேட்ஸ், கிளாஸஸ் இதெல்லாம் இருக்கிற மாதிரி செட்டு ரெண்டு பேர்த்துக்கு, அப்புறம் சீலிங் ஃபேன் ஒருத்தருக்கு, அதுக்கப்புறம் ரொம்ப சூப்பர்வான இதுவும் வந்துட்டு வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் ரெண்டு பேர்த்துக்கு, அப்புறம் three burner glass top stove வந்துட்டு உங்களுக்கு சூப்பர்வா ஒரு நபருக்கு கொடுக்க போறாங்க. அதே மாதிரி கிச்சன்ல வெசல்ஸ் எல்லாம் பாத்திரம்லாம் வச்சுக்கிறதுக்கான ஸ்டாண்ட் ஒருத்தருக்கு, பத்து பேர்த்துக்கு சில்வர் காயின், பத்து பேர்த்துக்குன்னா இருபது பேர்த்துக்கு பத்து பேர் கஸ்டமர். அதே மாதிரி அந்த பத்து கஸ்டமரும் யாருடைய ஏஜென்ட் கீழே வராங்களோ அந்த ஏஜென்ட்டுக்கு அப்போ இருபது சில்வர் காயின் கொடுக்க போறாங்க. அதே மாதிரி ஒரு கோல்டு காயின், ஒரு கோல்டு காயின்னா one plus one agent plus கஸ்டமருக்கு கொடுக்க போறாங்க. ஸோ இதுதான் இந்த மூணாவது மாச தீபாவளி சீட்ல ரொம்ப ஸ்பெஷலா இப்ப நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி ஷீல்டா இருக்கு, இதுக்குள்ள டோக்கன்ஸ் எல்லாம் இருக்கு. எடுக்க மக்களும் ரெடியா இருக்காங்க. ஓபன் பண்ணி எடுத்துடலாம். எப்படி வரும் அப்படின்னா ஜாக்பாட்ல இருந்து வரலாம். சரியா? ஜாக்பாட்டும் இதுல இருக்கு. முக்கியமா அதை நான் சொன்னேன்னா என்னன்னு தெரியல, மீண்டும் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஜாக்பாட் என்ன அப்படின்னா, ஜாக்பாட் யாருக்கு விழுகுதோ அந்த கஸ்டமர் வரப்போற மாதங்கள்ல பணம் கட்ட தேவை இல்லை. அதுதான் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம ரெயின்போ குழுமம் இந்த தீபாவளி சீட்ல வச்சிருக்காங்க. எக்கச்சக்கமான பரிசுகளும் இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்துடலாம். இன்னைக்கு யாருக்கு இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் போக போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஜாக்பாட்ல இருந்து போக போறோம். சரியா? ஜாக்பாட் எடுக்கிறதுக்கு வாங்க, யார் வர போறீங்க? ரெயின்போ குழுமத்தோட தீபாவளி சீட்ல மூன்றாவது மாச குழுக்கள்ல இருக்கும். நம்ம ஜாக்பாட்ல இருந்து போயிடலாம். ஜாக்பாட் வின்னர் யாரு அப்படின்னு பார்த்துடலாம். இந்த மூன்றாவது மாச ஜாக்பாட் வின்னர் எந்த கஸ்டமர் டோக்கன் நம்பர் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். பதினாலு இருபத்தி அஞ்சு பதினாலு இருபத்தி ஐந்து சூர்யா அபி அவங்க தான் வின்னர், பிரதாப் அவங்க தான் ஏஜென்ட். ஸோ வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஜாக்பாட் இந்த வரப்போற மாதங்கள் இன்னும் ஏழு மாசம் இருக்கா, நீங்க பைசா கட்ட தேவையில்லை. ஓகே, அடுத்ததா இப்போ சூப்பரான ட்ரெஸ்ஸிங் டேபிள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் எங்கடா இங்க காணுமேன்னு பாக்காதீங்க. நம்ம மேட்ரஸ் எல்லாம் வச்சிருந்தோம் இல்லையா போன மாசம். இது வந்துட்டு நம்ம டைரக்டா நம்ம யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு வீட்டுல கொண்டு போய் இறக்கிடுவோம். ஸோ அதனால இங்க கொண்டு வரல, ஏன்னா இங்க கொண்டு வந்துட்டு மறுபடியும் அங்க கொண்டு போறதுக்கு சிரமமா இருக்கும் அப்படின்ட்டு. சரி, யாரு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள இந்த மாசம் வின் பண்ண போறா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு டோக்கன் எடுக்க வரணும். வாங்க. ரெயின்போ டீமோட தீபாவளி மூணாவது மாத சீட்ல ரொம்ப சூப்பரான அழகிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் யாருக்கு போக போகுது? பதினொன்னு முப்பத்தி ஆறு, டபுள் ஒன் த்ரீ சிக்ஸ். தேவா அவங்க வின் பண்ணியிருக்காங்க. சூப்பர். அண்ட் கார்த்தி ஏஜென்ட் வந்துட்டு இவங்களுடைய ஏஜென்ட் கார்த்தி. ரெண்டு பேத்துக்கும் வாழ்த்துக்கள். சரி, அடுத்ததா கிச்சன் செட் ரெண்டு பேத்துக்கு போக போகுது இல்லையா? முதல் யாருக்கு போக போகுது அப்படின்னு பாக்கிறதுக்கு டோக்கன் எடுக்கணும். வந்து எடுங்க. Thank you. பதினாறு அறுபத்தி ஒன்பது பதி செந்தாமரை அவங்க வின் பண்ணியிருக்காங்க. செந்தில் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு வாழ்த்துக்கள். ஆஹ் அடுத்ததா ரெண்டாவது இந்த டைனிங் செட்டை யார் வின் பண்ண போறா அப்படிங்கிற பாக்கிறதுக்கு டோக்கனை வந்து எடுக்கணும்ல, வாங்க. ஓகே, thank you. பதினாலு பதினஞ்சு, பதினாலு பதினஞ்சு. செந்தில் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு நாக ஜோதி அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததா நம்ம ஃபேன், சம்மர் வந்துச்சு இல்லையா நமக்கு ஃபேன், அதுக்காகவே இந்த மூணாவது மாசம் நம்ம கொடுத்திருக்கோம். யாரு வின் பண்ண போறா அப்படிங்கிறத பாத்திரலாம். சீலிங் ஃபேன் வின் பண்ண போற அந்த லக்கி கஸ்டமர் யாரு? ஓகே, பதினெட்டு இருபத்தி ஒன்னு, பதினெட்டு இருபத்தி ஒன்னு காயத்ரி அவங்க வின் பண்ணியிருக்காங்க. தேவா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு வாழ்த்துக்கள். கரெக்டா? சரி. அடுத்ததா இந்த மூன்றாவது மாசம் தீபாவளி சீட்ல அடுத்ததா என்ன அப்படின்னா நம்ம ஹாட் பாக்ஸ் பார்க்க போறோம். ரெண்டு பேத்துக்கு இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் யாருக்கு அப்படிங்கிறத பாத்திரலாம். இன்னொன்னு நீங்களே எடுத்துருவீங்களா? இது வந்துட்டு பதினெட்டு இருபத்தி ஒன்பது ஃபர்ஸ்ட் ஹாட் பாக்ஸ வின் பண்றவங்க இருபத்தி ஒன்பது. இன்னொன்னு ட்ரிபிள் நைன் பழனிசாமி, பழனிசாமி பேர் கரெக்டா? இன்னொன்னு ட்ரிபிள் நைன் பாத்துருங்க. Okay, one eight two nine One eight two nine யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பழனிசாமி தேவா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. அடுத்ததா ட்ரிபிள் நைன் நம்பர், அது யாரு?
Devaraj T P Inikatti.
Okay, DP இனிகா டீம்ல இருந்துட்டு தேவராஜ் அவங்க வின் பண்ணியிருக்காங்க, வாழ்த்துக்கள். சரி, அடுத்ததா என்னன்னா three burner glass top stove யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பாத்திரலாம். ஒரு நபருக்கு யாருக்கு அப்படிங்கிறத பாத்திரலாம். ஓகே, இருபத்தி ஒன்பது இருபது இருபத்தி ஒன்பது இருபது தியாகு அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு செல்வராஜ் அவங்க வின் பண்ணியிருக்காங்க, வாழ்த்துக்கள். கரெக்டா? அடுத்ததா ஒரு நபருக்கு நம்ம கிச்சன்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது பாத்திரம் எல்லாம் கழுவுனா வச்சுக்கிறதுக்கான ஸ்டாண்ட், வெசல் ஸ்டாண்ட் ஒருத்தருக்கு யார் வின் பண்ண போறா அப்படிங்கிறத பாத்திரலாம். எந்த கஸ்டமருக்கு போக போகுது? எல்லாமே நம்ம வீட்டுக்கு உபயோகமான பொருட்களை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப தேவையான ஒரு பொருட்களை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சேவிங்ஸ் நீங்க இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். One zero nine five one zero nine five Vidya அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வித்யா அவங்க வின் பண்ணியிருக்காங்க செல்வராஜ் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு, வாழ்த்துக்கள். அடுத்ததா பத்து பேர்த்துக்கு சில்வர் காயின், அதாவது பத்து கஸ்டமரை நம்ம செலக்ட் பண்ண போறோம். அந்த பத்து கஸ்டமரும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஏஜென்ட்டுக்கும் சில்வர் காயினை கொடுக்க போறாங்க. சோ அதுக்காக ரெடியா எடுக்க ஆரம்பிச்சிடலாம். பத்து பேர்த்துக்கு சில்வர் காயின், பத்து கஸ்டமருக்கு சில்வர் காயின். இப்போ யார் யாருக்கு அப்படிங்கிறத பாத்திரலாம். பதிமூணு எழுபத்தி ஒன்னு பதிமூணு எழுபத்தி ஒன்னு எழுபத்தி ஒன்னு
Sri Naga
one three seven one
Sri Nagasri Susheela
Susheela அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு நாகஸ்ரீ வின் பண்ணியிருக்காங்க, வாழ்த்துக்கள். ரெண்டாவது சில்வர் காயின் யாருக்கு போக போகுது இந்த மூன்றாவது மாசத்துல அப்படிங்கிறத பாத்திரலாம். ஓகே, ஆறு ஜீரோ எட்டு ஆறு ஜீரோ எட்டு six zero eight
Nisha T P Inikatti.
T P Inika அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு நிஷா அவங்க வின் பண்ணிருக்காங்க இரண்டாவது சில்வர் காயினை. அடுத்ததா மூன்றாவது மாதம் மூன்றாவது சில்வர் காயின் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பார்க்க டோக்கன் எடுக்கணும்ல. வாங்க வாங்க வாங்க. பதிமூணு எழுபத்தி ரெண்டு ஒன் த்ரீ செவன் டூ
Devi Susheela.
Susheela அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு தேவி அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். மூன்றாவது மாதம் மூன்றாவது சில்வர் காயினை வின் பண்ணவங்க அவங்க தான். அடுத்ததா நாலாவது சில்வர் காயின் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பாத்திரலாம். Okay, four double one Bharathi Dhanalakshmi Dhanalakshmi அவங்க வின் பண்ணியிருக்காங்க ஜெயபாரதி அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. வாழ்த்துக்கள். அடுத்ததா ஐந்தாவது சில்வர் காயின் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பாத்திரலாம். Nine zero two Prakash அவங்க டிபி இனிகா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆறாவது சில்வர் காயின் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பாத்திரலாம். எந்த கஸ்டமர் அண்ட் எந்த ஏஜென்ட்டுக்கு போக போகுது அப்படிங்கிறத பாத்திரலாம். ஆறாவது சில்வர் காயின் இருபத்தி ஒன்பது நாற்பது இருபத்தி ஒன்பது நாற்பது.
Aravind Thiyagu
Thiyagu அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு அரவிந்த் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஏழாவது சில்வர் காயின் யாருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். Thank you. இருபத்தி ஒன்பது அறுபத்தி ஏழு
Harini Thiyagu
Thiyagu அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு ஹரிணி அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததா எட்டாவது சில்வர் காயின் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எட்டு தானே? நைன் ஃபோர் ஒன் எட்டாவது சில்வர் காயினை வின் பண்ணவங்க nine four one token number
Nagaraj T P Nigar Nagaraj
Rajaraja Nagaraj Nagaraj அவங்க வின் பண்ணியிருக்காங்க. டிபி இனிகா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள். அடுத்ததா ஒன்பதாவது சில்வர் காயின் யாருக்கு அப்படிங்கிறத பாத்திரலாம். One four zero three one four zero three Rupa அவங்க வின் பண்ணியிருக்காங்க செந்தில் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. அடுத்ததா இந்த மூன்றாவது மாதத்தோட லாஸ்ட், அதாவது பத்தாவது சில்வர் காயின் யாருக்கு அப்படிங்கிறத பாத்துருவோம்.
இருபத்தி எட்டு ஜீரோ நாலு.
Senthil customer Senthil A.
Okay, customer நேமும் ஏஜென்ட் நேமும் செந்தில் தான். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள். சரி, அடுத்ததா தங்க காயின் யாருக்கு போக போகுது? இந்த மூன்றாவது மாத ரெயின்போ குழுவோட அஹ், தீபாவளி சீட்ல தங்க காயின் ரெண்டு பேத்துக்கு போக போகுது இல்லையா? யாருக்கு அப்படிங்கிறத பாத்துருவோம். அந்த லக்கி கஸ்டமர் யாருன்னு பாக்குறது, டோக்கன் எடுக்க யார் வரா பாக்கிறதுக்கு? வாங்க வாங்க வாங்க. தங்கத்தை இன்னைக்கு எடுத்துட்டு போறவங்க யாரு அப்படிங்கிறதுக்கு நல்லா குலுக்கிடும். ஓகே, நன்றி. யாருன்னு பாத்துருவோமா? பத்தொன்பது இருபத்தி ஏழு, பத்தொன்பது இருபத்தி ஏழு. சாய் சபரி அவங்க தான் வின் பண்ணிருக்காங்க. குமார் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு தங்க காயின் கிடைச்சிருக்கு இன்னைக்கு. ஆஹ் வாழ்த்துக்கள். நம்ம கேட்சி டீமோட தீபாவளி மூன்றாவது மாச சீட்ல இன்னைக்கு தங்கத்தை வின் பண்ணவங்க அண்ட் சில்வரை வின் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். சரி, இப்போ அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கான ஆஹ் பரிசை நம்ம கொடுத்துடணும் இல்லையா? சரி, கூப்பிடலாமா? யாரு ஃபர்ஸ்ட்? ஜாக்பாட் யார் வின் பண்ணா அப்படிங்கறத பார்க்கணும்ல. Okay, one four two five token number, அதாவது ஜாக்பாட் வின் பண்ண டோக்கன் நம்பர். சூர்யா அபி அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். செந்தில் பிரதாப் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. ஸோ அவங்களுக்கான ஜாக்பாட்டான அந்த வவுச்சரை கலெக்ட் பண்ணிக்கலாம். இனி வரப்போற மாதங்கள்லாம் அவங்க பணம் கட்ட தேவையில்லை. வாழ்த்துக்கள். ஏன் நிக்கிறாங்க எல்லாரும்? அடுத்ததா dressing table double one three six token number Deva அவங்க வின் பண்ணியிருக்காங்க. கார்த்திக் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. வாழ்த்துக்கள். அவங்களுக்கான ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்க வாங்க முடியாது இல்லையா? ஸோ அவங்களுக்கு வீட்டுக்கு போயிடும். அதுக்கான வவுச்சரை இப்போ கொடுப்பாங்க, அதை கலெக்ட் பண்ணிக்கலாம்.
Dressing
dressing table
voucher.
ஆ வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. ஓகே, அடுத்ததா இப்போ வந்துட்டு டின்னர் செட் ரெண்டு பேத்துக்கு இல்லையா? அதுல ஃபர்ஸ்ட் வின்னர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா one double six nine token number அவங்க தான் வின் பண்ணியிருந்தாங்க. செந்தாமரை அவங்க கஸ்டமர் நேம். செந்தில் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு அவங்க அவங்களுக்கான டின்னர் செட்டை கலெக்ட் பண்ணிக்கலாம்.
அடுத்ததா ரெண்டாவது dinner set one four one five token number Naga Jothi அவங்க செந்தில் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு அவங்களும் அவங்களுக்கான டின்னர் செட்டை கலெக்ட் பண்ணிக்கலாம். வாழ்த்துக்கள். நம்மளுடைய ரெயின்போ குழுமத்துடைய மூன்றாவது மாத தீபாவளி சீட்டோட பரிசுகள் வழங்கிட்டு இருக்கோம். அடுத்ததா one eight two one one eight two one என்ன அப்படிங்கன்னா சீலிங் ஃபேன் வின் பண்ணவங்க காயத்ரி அவங்க தேவா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு ஸோ அவங்களுக்கான ஃபேனை கலெக்ட் பண்ணிக்கலாம். என்ன சுத்த வைக்கிறீங்க? அடுத்ததா ரெண்டு பேர்த்துக்கு ஹாட் பாக்ஸ். முதல் ஹாட் பாக்ஸ் வின் பண்ணவங்க one eight two nine Palanisamy அவங்க தேவா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு அவங்க வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததா ட்ரிபிள் நைன் ரெண்டாவது ஹாட் பாக்ஸை வின் பண்ண token number triple nine Devaraj அவங்களும் வந்துட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததா டூ நைன் டூ ஜீரோ என்னன்னா stove three burner glass top stove win பண்றவங்க செல்வராஜ் அவங்க தியாகோ அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு ஸ்டவ்வை வந்துட்டு வாங்கிக்கலாம். அடுத்ததா கிச்சன் ஸ்டாண்ட் அதை வின் பண்ண token number one zero nine five Vidya அவங்க செல்வராஜ். கிச்சன் ஸ்டாண்ட் அடுத்ததா நம்ம கலெக்ட் பண்ண வித்யா அவங்கள கூப்பிடுவோம். செல்வராஜ் அவங்களுடைய team one zero nine five token number kitchen stand. Silver coin Susheela அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு K Sri Nagasri one three seven one first silver coin.
வாழ்த்துக்கள். அடுத்ததா செகண்ட் சில்வர் காயினை வந்துட்டு six zero eight token number Nisha அவங்க டிபி இனிகா டீம்ல இருந்துட்டு. ஸோ ரெண்டு பேத்துக்கான சில்வர் காயினை வந்துட்டு நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம். வாழ்த்துக்கள். அடுத்ததா மூன்றாவது silver coin one three seven two token number R Devi அவங்க சுசீலா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு தேவி அண்ட் சுசீலா ரெண்டு பேரும் அவங்களுக்கான சில்வர் காயினை வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். வாழ்த்துக்கள்ங்க. அடுத்ததா four double one token number நாலாவது சில்வர் காயின் தனலட்சுமி அவங்க வின் பண்ணிருக்காங்க. ஜெயபாரதி அவங்களுடைய டீம். ஸோ ஜெயபாரதி அண்ட் தனலட்சுமி அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கான சில்வர் காயினை வந்துட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததா nine zero two token number ஐந்தாவது சில்வர் காயின் பிரகாஷ் அவங்க டிபி இனிகா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. ஸோ ரெண்டு பேரும் அவங்களுக்கான சில்வர் காயினை வந்து வாங்கிக்கலாம். அடுத்ததா டூ நைன் ஃபோர் ஜீரோ ஆறாவது சில்வர் காயின் வெள்ளி நாணயம் யாருக்குன்னா அரவிந்த் அவங்களுக்கு தியாகு அவங்களுடைய டீம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து சில்வர் காயினை வாங்கிக்கோ. அடுத்ததா டூ நைன் சிக்ஸ் செவன் ஏழாவது சில்வர் காயின் எஸ் ஹரிணி அவங்க அண்ட் தியாகோ அவங்களுடைய டீம். ரெண்டு பேரும் வந்து அவங்களுக்கான சில்வர் காயினை கலெக்ட் பண்ணிக்கலாம். தியாகோ ஹரிணி, தியாகோ அவங்களுடைய டீம், ஹரிணி அவங்க. நைன் ஃபோர் ஒன் எட்டாவது வெள்ளி நாணயம் நாகராஜ் அவங்க வின் பண்ணிருக்காங்க. டிபி இனிகா அவங்களுடைய டீம். ரெண்டு பேரும் அவங்களுக்கான சில்வர் காயினை வந்துட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம். மேடம்.
One four zero three ஒன்பதாவது சில்வர் காயின் ரூபா அவங்க வின் பண்ண பண்ணிருக்காங்க. செந்தில் அவங்களுடைய டீம். ஸோ ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்களுக்கான சில்வர் காயினை வாங்கிக்கலாம். அடுத்ததா பத்தாவது silver coin two eight zero four token number Senthil அவங்க. ஏஜென்ட்டும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய நேமும் செந்தில். ஸோ இரண்டு செந்திலும் உங்களுக்கான ரெண்டு சில்வர் காயினை வந்துட்டு வாங்கிக்கலாம். அதாவது ரெண்டு இல்ல, செந்திலுக்கு ஒண்ணு, இன்னொரு செந்திலுக்கு ஒண்ணு, அதான் ரெண்டு என்ன. அடுத்ததா தங்கம் one nine two seven gold coin win பண்ண டோக்கன் நம்பர் சாய் சபரி அவங்க வின் பண்ணிருக்காங்க. குமார் ஜி அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. அதனால ரெண்டு பேத்துக்குமே தங்க காயின் இப்போ நம்மளுடைய டீம் சார்பா வழங்கப்படுது. வாழ்த்துக்கள். ஓகேமா, ரெயின்போ டீமுடைய மூன்றாவது மாத தீபாவளி சீட்டோட பரிசெல்லாம் வழங்குறதை பார்த்திருப்போம். அடுத்த மாதம் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பிரசன்னா. நன்றி, வணக்கம்.